Mutton biryani அது இப்படி தாங்க செய்யணும். நல்லா உதிரி உதிரியாக நல்லா பல பலன்னு அடியிலிருந்து கொஞ்சம் கூட தீயாமல் நல்ல ஒரு வாசனையோட சின்ன நல்லி எலும்போடு அதை கடிக்கும் போது அந்த டேஸ்ட் இருக்கே அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்ல ஒரு mutton biryani சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டுமே கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மட்டன் பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. 5 பெரிய சைஸ் தக்காளி நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் 5 பெரிய வெங்காயம் சின்ன சின்னசாக கட் பண்ணிவிட்டு 3 பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு, இதில் புதினா சேர்க்கக்கூடாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இலை, கிராம்பு, பட்டை, முந்திரி எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட என்ன ஸ்பைசஸ்க்கோ எல்லாமே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மட்டன் 1/2 kg அளவுக்கு மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்குங்க. இதையும் ஒரு ஓரம் வச்சுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் ரைஸுங்க 1/2 kg அளவுக்கு எடுத்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் போல் ஊற வச்சு தனியாக அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதையெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இதாக பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் நல்லா காஞ்சதுமே 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே பெரிய சைஸ் வெங்காயம் 5 ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. வெங்காயத்துமே ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணதுமே ஒரு கரண்டி வச்சு நீங்கள் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம 3 பெரிய சைஸ் பச்சை மிளகா நல்லா கீறி போட்டுக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை நம்ம 2 நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விடலாங்க. கொஞ்சம் கலர் மாறி கிடைக்கட்டுங்க வெங்காயம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுதுங்க 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சள் தூள் சேர்க்கும்போது கரெக்டாக ஃபோன் கால் வந்துருச்சு, அதனால கட் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி கிடக்குங்க. பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து வெங்காயம் எந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. நறுக்கி வச்சு தக்காளியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மறுபடியுமே நீங்கள் கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
இது கூடவே நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. நம்ம இது கூட புதினா சேர்க்க போகிறது கிடையாதுங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, ஃபுல்லாகவே நான் கலக்கி விட்டுட்டுங்க. தக்காளி ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாங்க. 2 நிமிஷம் கழித்து நம்ம மற்ற பொருள் சேர்க்கலாங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மல்லித்தூள் அரை டீஸ்பூன், அதே போல் கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாங்க. பிரியாணி மசாலா 1 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலாவும் 1 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவை நம்ம 2 நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விட்டுக்கலாங்க. லைட்டாக அடி பிடிக்கும், இருந்தாலே பயப்படாதீங்க. நம்ம கலக்க கலக்க அந்த அடி பிடிக்கிறது எல்லாமே வந்துருங்க. 2 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் போல் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தயிர் பார்த்தீங்கன்னா வீட்லேயே செஞ்ச தயிருங்க. நீங்கள் கடையிலையும் வாங்கிக்கலாம். அப்படி வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாங்க. வீட்டில் இருந்த தயிர் இருந்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, அடி பிடிச்சாலுமே அந்த அடி பிடிச்சது எல்லாமே ரொம்ப ஈஸியாக வந்துருங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கோங்க ஒரு நிமிஷம் போல். இது கூடவே நம்ம வேக வச்ச மட்டன் ஆட் பண்ணிக்கலாங்க. மட்டன் பார்த்தீங்கன்னா 1/2 kg அளவுக்கு எடுத்துருக்குங்க. மட்டன் பார்த்தீங்கன்னா 75% குக் ஆகிருக்கணுங்க. அதிகமாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. மட்டன் கரெக்டாக 1/2 kg அளவுக்கு எடுத்து போட்டிருக்கேன். இது கூடவே கொழுப்பு, நல்ல எலும்பு எல்லாமே இருக்குங்க. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு 5 நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விடுங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கூட அந்த மசாலா எல்லாம் நல்லா இறங்கணுங்க. அதுக்காக நீங்கள் இப்படியே ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கம்மா, நல்லா வதக்கி விட்டாச்சு 5 நிமிஷம் போல். மறுபடியுமே நம்ம கரண்டி வச்சு கலக்கிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி மட்டன்லேயே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால இப்போ கொஞ்சம் கம்மியாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு மறுபடியுமே ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி மட்டன் வேக வச்சோம் இல்லையா, மட்டன் வேக வச்ச தண்ணி 3 டம்ளர் இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் தண்ணி 2 டம்ளருங்க. மொத்தமாக 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், கரெக்டாக மொத்தமாக 5 டம்ளர் தண்ணிங்க. கொஞ்சம் கூட நான் எக்ஸ்ட்ரா தேய்க்கல. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இதை நம்ம கலக்கி விட்டுடலாங்க. கலக்கி விட்ட பின்னாடி இது இப்படியே விட்டுருங்க, கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கம்மா, நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா பெரிய பெரிய கொதியாக கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கழுவி எடுத்துருக்கு இல்லையா அரிசியும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அரிசி தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்ததுமே நம்ம கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, அரிசி ஃபுல்லாகவே நம்ம ஆட் பண்ணிட்டோம். மறுபடியுமே ஒரு கரண்டி எடுத்துக்கலாங்க. கரண்டி வச்சுட்டு நீங்கள் லைட் லைட்டாக கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. கரண்டி எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இப்படியே நம்ம விட்டுடலாங்க. கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கம்மா, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. கரெக்டாக கொதி வந்துச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா பெரிய பெரிய கொதியாக கொதிக்க விடுங்க. நீங்கள் நடுவில் நடுவில் ஒரு கரண்டி வச்சு லைட் லைட்டாக கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கரண்டி எடுத்துக்கலாங்க. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்ட்டு. கரெக்டாக 5 நிமிஷம் மட்டும்தாங்க நான் கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. லைட்டாக மட்டும் நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கம்மா, 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. லைட்டாக நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி நீங்கள் மூடி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கரெக்டாக 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் போல் தம் பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு 5 நிமிஷம் கழித்து நான் காமிக்க போகிறேன் தண்ணி எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னுட்டு. இப்போ நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் வாங்க. பாருங்கம்மா, 5 நிமிஷம் கழித்து தண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. நான் மறுபடியுமே மூடி போட்டு இன்னொரு 15 நிமிஷம் போல் தம் போட்டுக்க போகிறேங்க. 15 நிமிஷம் கழித்து இந்த பிரியாணி எப்படி ரெடி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மூடி க்ளோஸ் பண்ணிடலாங்க. 15 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கம்மா, 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா பிரியாணி பளபளன்னு இருக்குது. நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுங்க. கரெக்டாக 20 நிமிஷம் போல் மட்டும்தாங்க தம் போட்டேன். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வெயிட் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ சாப்பாட்டை எடுத்துக்கிட்டேன். ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்துகிட்டு ஒரு லைட்டாக நீங்கள் ஒரு கரண்டி வச்சு அடியிலேருந்து எடுத்து விடுங்க. கொஞ்சம் கூட அடியில் தீயாமல் நல்லா பள பளன்னு உதிரி உதிரியாக இருக்குங்க.
அதே போல் மட்டன் பார்த்து நல்லா பூ மாதிரி வெந்து கிடைக்குங்க. பாருங்கம்மா, நான் ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இந்த ரைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு. கலர் நம்ம எதுவுமே சேர்க்கலைங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம நார்மலாக செய்கிற பிரியாணியை விட இது கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாகவே இருந்துச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம பிரியாணி பார்த்திங்கன்னா கரெக்டாக 20 நிமிஷம் போல் மட்டும்தாங்க தம் போட்டேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப பல பலன் ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் ரொம்பவே ருசியான பிரியாணி. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம mutton biryani சாப்பிட்றதுக்காக ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாங்க. பாருங்கள் நேச்சுரலாக கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது கூட நம்ம எந்த வித கலர் பவுடர் எதுவுமே சேர்க்கலைங்க, நேச்சுரல் கலருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் மட்டன் பிரியாணியில் நல்லி எலும்பு இல்லாமல் எப்படிங்க mutton biryani சாப்பிட்றது நீங்களே சொல்லுங்கள். ஒரு நல்லி எலும்பு வச்சுட்டு நல்லா கூடவே ஒரு முட்டை வச்சுக்கோங்க. இப்போ சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் mutton biryani இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கம்மா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம்.